श्रीमान् वेङ्कटनाथार्यः कवितार्किककेसरी वेदान्ताचार्यवर्यो मे सन्निधत्तां सदा हृदि। यस्य वाग्वृत्तिपर्यन्ता यतिराजसरस्वती तस्मै वेदान्तगुरवे भूयो भूयो नमो नमः। विशुद्धविज्ञानघनस्वरूपं विज्ञानविश्राणनबद्धदीक्षं दयानिधिं देहभृतां शरण्यं देवं हयग्रीवमहं प्रपद्ये.
இன்னைக்கு இருக்கா? யாரையுமே காணுமே.
ஆ இப்போ மேல சொல்லிட்டு இருக்கலாமா?
இருக்கா இன்னைக்கு?
அடியேன் ஒரே நிமிஷம் சுவாமி, நான் இதுல போட்டுறேன் லெக்சர் மோட்ல. ஆ அடியேன்.
இந்த முதல் ஸ்லோகத்தினுடைய முதல் பாதத்தினுடைய அர்த்தத்தை தான் நாம பார்த்துட்டு இருக்கோம். பிரதம சுஜனாய பும்சே நமஹா மஹ்யமபி பிரதம துர்ஜனாய நமஹா அப்படின்னு சொல்லிருக்க. பிரதம சுஜன சப்தம், இது பிரதம சுஜனன்ற சப்தம் யாரை குறிக்கிறது அப்படின்னா சாட்சாத் சிவன் நாராயணன் தான் சொல்றது. இந்த சௌஜன்யம், அந்த சுஜனம் சௌஜன்யம்ன்றது எதை குறிக்கிறது அப்படின்னு கேட்டா, சௌஜன்யம்ன்றது அனுகூல்யத்தை சொல்லி சொல்றது. இதுல இந்த சௌஜன்யத்துல வரச்சே உத்தம மத்தியம அதமான்னு மூணு சொல்லி சொன்னோம். அதமாளாக இருந்துருக்கிறவ ஒரு பரோபகாரத்தை ஏதோ நம்மளிடத்துல இருந்து பிரத்யுபகாரத்தை எதிர்நோக்கி நம்மளிடத்துல நமக்கு அனுகூலமாக இருக்கிறவா. மத்தியமாள் பிரத்யுபகாரத்தை எதிர்நோக்காமல் நமக்கு அனுகூலமா இருக்கிறவா. உத்தமாள் யாரு அப்படின்னு கேட்டா, நமக்கே விரோதம் பண்ணினவனாக இருந்தான்னா கூட அவனுக்கும் அனுகூலமா இருந்துருக்கிறவா உத்தம சுஜனர்கள் என்பது போன உபன்யாசத்துல பார்த்தோம். அப்படி உத்தம சுஜனனாக இருக்கிறவர் யாருன்னாக்க சாட்சாத் சிவன் நாராயணன் ஒருத்தர் தான், வேற யாருமே கிடையாதுன்னு சொல்லி சொல்லணும். அந்த சாட்சாத் சிவன் நாராயணன் எப்படி உத்தம சும சுஜனனாக ஆவார் அப்படின்றதையும் நாம பார்த்தோம். முதல்ல சொல்லச்சே என்ன சொல்ற, தாசபூதா சதசர்வே ஹியாத்மானஹா பரமாத்மனஹா, எல்லாருமே பரமாத்மாவுக்கு தாசபூதர்களாக இருந்துருக்கான்றது சாஸ்திரம். சாஸ்திரம் மாத்திரம் இல்ல, இதுதான் பிராமணிகமான ஒரு விஷயம், இதுதான் சத்தியமான ஒரு விஷயம். அப்படி இருக்கச்சே நாம எல்லாருமே ஒவ்வொருத்தருமே நாம நினைச்சுட்டு இருக்கோம், நான் எனக்கு ஒரு இவன், நான் எனக்கு ஒரு இவன்னு தான் நாம நினைச்சுட்டு இருக்கோம். அப்ப எம்பெருமானுடைய வஸ்துவா இருக்கிற இந்த ஆத்மாவை அவரிடத்துல இருந்து அபகாரம் பண்றதுன்றது அவருக்கு நாம் பண்ணக்கூடிய ஒரு துரோகம், அது ஒரு தீங்கு. எல்லா திருட காட்டிலும் சௌரியத்தை காட்டிலும் ஆத்மாபகாரம்ன்றது ஒரு பெரிய சௌரியம் என்பதாக சாஸ்திரத்துல சொல்லிருக்கு. இப்படி ஆத்மாபகாரம்ன்ற ஒரு பெரிய சௌரியம் இருக்க, இந்த சௌரியத்தை பண்ணவர்களாக இருந்தாலும் கூட நம்ம விஷயத்துல பெருமாள் அனுகிரகோன்முகனாகவே இருந்துருக்கார், அனுகிரகம் பண்றவராகவே இருந்துருக்கார். ஆகையால உத்தமமான சௌஜன்யம்ன்றது, நிருபாதிகமான சௌஜன்யம்ன்றது பெருமாளிடத்துல மாத்திரம்தான் இருந்துருக்கு என்பதாக சொல்லி சொன்னார். இப்ப இதுக்கே இன்னும் அர்த்தம்லாம் சொல்ல போறோம். இப்போ இதை வச்சுண்டு பிரதம சுஜனாய நமஹா பும்சே நமஹா அப்படின்னு சொன்ன. பும்சேன்னு பும் சப்தத்தினால புருஷன்னு சொல்லி சொல்றது. பும்ஸ்வே தத்வேன திருஷ்டே இதெல்லாம் சொல்ல போற ஸ்ரீமத்சாரத்துல ரகசிய திரைசாரத்துல சாதிக்கிற புருஷன் யாருன்றது தத்வேன திருஷ்டே. அப்போ அது உண்மையாக நாம தெரிஞ்சிட்டோமானாக்க அதுக்கப்புறமா மீதி பேரை பத்தி நமக்கு விசாரமே வரப்போறது இல்லைன்னு அர்த்தம். ஸ்தாணுதா ந பிராணிதா, அதாவது ஸ்தாணுகு அப்படின்றதுக்கு ரெண்டு அர்த்தம். ஒரு அர்த்தம்ன்றது சிவபெருமான்னு ஒரு அர்த்தம். ஸ்தாணு அப்படின்னு சொல்லி சொன்னாக்க ஒரு ஸ்தாணுன்றது ஒரு கல்லு. இப்போ ஒரு நிக்க வச்சிருக்க ஒரு கல்லு தூரேந்து பாக்குறோம், பார்த்தோம்னாக்கா ஸ்தாணுருவா புருஷோவா, அது ஒரு கல்லா அல்லது புருஷனான்னு தெரியாத இருந்துருக்கு. சாதாரணமா இந்த திருஷ்டி பொம்மை எல்லாம் வைப்பாள, அது தூரேந்து பார்த்தோம்னாக்கா அது ஸ்தாணுருவா புருஷோவான்னு அது விஷயத்துல அது வந்து ஒரு சந்தேகம் வருது. இப்போ பும்ஸ்வே தத்வேன திருஷ்டே இந்த புருஷன் புருஷன்னு நாம கணக்கு பார்த்துட்டோமானாக்கா அதுக்கப்புறமா ஸ்தாணுதா, இத்தனை நாள் வரைக்கும் ஸ்தானு இது புருஷன் இல்ல இது பொம்மை கல்லு அப்படின்னு எல்லாம் நினைச்சிருந்தோமே, அது அதுக்கு இதுக்கு மேல அது எக்ஸிஸ்ட் ஆகாது, இதுக்கு மேல அது இருக்காது. இதுதான் வந்து அந்த இடத்துல அதாவது ஒரு ஸ்லேஷையா சொல்லி சொல்றேன். பும்ஸ்வே தத்வேன திருஷ்டேன்னா சாட்சாத் சிவன் நாராயணன் தான் பரமபுருஷன், சாட்சாத் சிவன் நாராயணன் தான் நாராயண அனுவாக்கத்தினால சஹசிரசீர்ஷன் தேவன்றதுனால பிரதிபாத்தியவன், சஹசிரசீர்ஷா புருஷான் புருஷசூக்த பிரதிபாத்தியமாக இருந்திருக்கிறவன் என்கிற விஷயத்தை தெரிஞ்சாச்சுன்னா இவனே தான் சாட்சாத் சிவன் நாராயணன் தான் பரமபுருஷன், பரமாத்மா, சர்வேஸ்வரன் இப்படி எல்லாம் நாம தெரிஞ்சுட்டோம்னாக்கா அதுக்கப்புறமா அந்த ஈஸ்வரன்னு சொல்லி சொல்றோமே, அந்த ஈஸ்வரத்துவன்றது நிக்கவே நிக்காது மீதி பேரிடத்துல. அப்ப ஸ்தானு ஸ்தானுவா இருந்துருக்கிற ஸ்தானுன்னு பேரோட இருந்துருக்கிற ஈஸ்வரன் சிவபெருமானுக்கு சர்வேஸ்வரத்துவன்றது வராது, அவனும் எம்பெருமானுடைய படைப்பு தான் அப்படின்றது இந்த சிவபெருமான் விஷயத்துல வரக்கூடிய சந்தேகம்ன்றது இல்லாத போயிடும்னு சொல்லி சொன்னார். இப்படி பிரதம சுஜனாய பும்சே நமஹா அப்படின்னு நம சப்தம் சொல்லிருக்கு. இந்த நம சப்தத்தினால சதுர்த்தி சதுர்த்தி விபக்தி முன்ன வரணும். அதாவது சம்ஸ்கிருதத்துல சிலதெல்லாம் இருந்துருக்கு, சில சில சப்தங்களோட திருத்தியா விபக்தி வரணும். நம ஸ்வஹா ஸ்வதா அப்படின்ற இந்த சப்தங்கள்லாம் வந்ததுன்னா அதுக்கு முன்ன நான்காம் வேற்றுமை வரணும் அதுக்கு முன்ன. இப்ப இந்த இடத்துல பிரதம சுஜனாய, சுஜனாயன்றது சதுர்த்தி விபக்தி, பிரதம சுஜனாய நமஹா அப்படின்னு சொல்லி சொல்ற. நமசப்தம்ன்றது மூணு விதமான நம நமஸ்காரம்ன்றது இருக்கு. காய்கமான நமஸ்காரம் விழுந்து சேவிக்கிறது, அதாவது வாசிக்கமான நமஸ்காரம், மானசமானது, இப்படி மூணு விதமான நமஸ்காரம் சொல்லப்படுகிறது. இந்த நமசப்தமே அதுக்கு ஒரு விசேஷம் சொல்ற. சுவாவதிகோத்கிருஷ்டத்துவ பிரகாரக ஞானானுகூல வியாபாரஹா அப்படின்னு நமஸ்காரம்னா என்ன அப்படின்னு, தன்னை காட்டிலும் ஏதோ ஒரு விதத்துல மேம்பட்டவன் என்கிற ஒரு எண்ணம் தனக்கு இருக்கும் இல்லையோ, அந்த எண்ணத்தை வெளிப்படுத்துபவராக இருந்திருக்கிற அது வெளிப்பு ஒரு செயல் இருக்கு, அதுக்குதான் நமஸ்காரம்னு பேரு. அது காய்கமாகவும் இருக்கலாம், வாச்சிகமாகவும் இருக்கலாம், மானசீகமாகவும் இருந்துருக்கலாம். இப்ப இந்த மானசிகமான நமஸ்காரத்துக்கு ஸ்ரீமத்சாரத்துல நமசப்தத்துக்கு அர்த்தம் ஸ்தூலம், சூக்ஷ்மம், பரம் என்றெல்லாம் பல பிரகாரமா அர்த்தம் சொல்லி சொல்ற. அதுல ஒரு அர்த்தம் நமசப்தத்துக்கு அர்த்தம் சொல்லச்சு சரணாகதி தான் நமஸ்காரம்னு சொல்லி சொல்ற. இப்ப இந்த ஆத்ம சமர்ப்பணத்துல நமஸ்காரம்ன்றது பிரசித்தமாக இருந்துருக்கு. பிரதம சுஜனாய நமஹா அப்படின்னு சொல்லச்சு இந்த இடத்துல ஒரு கிரியாபதத்தை அத்தியாகாரம் அத்தியாகாரம் பண்ணிக்கணும். அந்த பிரதம சுஜனாய அந்த சௌஜன்யம் சுஜனர்களுக்குள்ளேயே மிக சிறந்தவர்களாக சிறந்தவராக உத்தமோத்தமமாக இருந்திருக்கிற சாட்சாத் சிவன் நாராயணனின் பொருட்டு நமஹா சரணாகதியானது அஸ்து இருக்கட்டும் அப்படின்னு அர்த்தம். அந்த எம்பெருமான் இடத்துல நான் சரணாகதி பண்றேன்னு அர்த்தம் அதுக்கு. இப்படி தாசோகம் இப்ப நான் வந்து அந்த இதுலயே பார்க்கலாம். தாசபூதா சுதசர்வே கியாத்மனஹா பரமாத்மனஹான்னு சொல்லிட்டு சிவபெருமான் சொல்லி சொல்ற, நானும் அவனுடைய தாசன்தான் என்பதாக அடுத்த வரியில சொல்லி சொல்ற. அந்த மாதிரி நாம எல்லாரும் எம்பெருமானுக்கு தாசபூதனாக இருக்கோன்றத வெளிப்படுத்துறதாக இருந்திருக்கிற ஒரு விஷயம். எம்பெருமானிடத்துல சரணாகதி பண்ணினதுனால பண்ணினவர்களாக இருக்கிறபடினால நம்ம எல்லாருக்குமே ஒரு சிறப்பு அமைந்திருக்கிறது என்பதாக அர்த்தம். இந்த எம்பெருமானுக்கு தாசன்னு சொல்லிக்கிறது இருக்க, அதை காட்டிலும் சிறப்பு வேற ஒண்ணுமே கிடையாது. இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு கேட்டா, இந்த கிரந்தத்துக்கு சுபாஷித நீவிக்கு இதுதான் முதல் ஸ்லோகம். இந்த முதல் ஸ்லோகத்துல பெருமாளை பிரார்த்தனை பண்றது, அதாவது ஆசிரியர் நமஸ்கிரியா வஸ்து நிர்தேசம்னு நமஸ்காராத்மகமான ஒரு மங்கள ஸ்லோகமாகவும் இந்த முதல் ஸ்லோகம் அமைந்திருக்கு. ரெண்டாவது விஷயம், இந்த சுபாஷித நீவி பண்றதே கூட தாம் பண்ணல, பெருமாளே பண்ற பண்ணி வைக்கிறேர் அப்படின்னு அர்த்தம் இருக்கு. ஏன்னா இந்த கிரந்தம் எம்பெருமானுடைய கிருபாதீனமாக, பகவத் கிருபாதீனமாக நமக்கு, அதாவது சுவாமி தேசிகன் என்ன சாய்க்கிறார்னா, தனக்கு இந்த மாதிரி கிரந்தம் பண்ணணும்ன்ற எண்ணம் ஏற்பட்டதுக்கு காரணமே எம்பெருமானுடைய கிருபை தான். ஆகையால நான் ஒன்றும் பண்ணல, பெருமாள் தான் இதை பண்ணி வைக்கிறேன்னு சொல்லி சொல்றேன். பல இடங்கள்ல இந்த மாதிரி சுவாமி தேசிகன் சாய்க்கிற வழக்கம் உண்டு. வேதாந்த தேசிகபதே வினிவேசிய பாலம் தேவோ தயா சதகமேதத் அவாதயன்மாம், தயா சதகத்துல சொல்லி சொல்ற. இது நூறு ஸ்லோகமும் சொல்லிட்டு அந்த ஒரு பெருமாள் அவரை ஆசிரியிச்சவாள அழகு பாப்பேரான். அந்த மாதிரி பெருமாள் என்ன பண்றேன்னா, சுவாமி தேசிகன்னு அழகு பார்த்திருக்கேன். எப்படி அழகு பார்த்தேன்னா, அந்த வேதாந்த தேசிகன்னு சொல்லக்கூடிய மிக உயர்ந்த பதவியில அந்த பதத்துல உக்காத்தி வச்சு, நான் யாரு சின்ன பையன், பாலம் வேதாந்த தேசிக பதே வினிவேசிய இப்படி உக்காத்தி வச்சுட்டு என் மூலமாக இந்த தயாசதகத்தை சொல்ல வைக்கிற, தேவோ தயாசதகமேதது அவாதயத்து அப்படின்னு சொல்லி சொல்ற. இது தயாசதகம்ன்றது அத்திய அத்தியுதமான ஒரு ஸ்தோத்திரம். அது இந்த ஸ்தோத்திரம் எல்லாத்துலயுமே வீணாகானம்ன்றது இருக்க ரொம்ப விசேஷமாக சொல்லி சொல்லுவோம். ரங்கநாதனுக்கு அந்த வீணா கானம்ன்றது அதாவது கடைசியில ஏகாந்த சேவை திரும்பி ஏழச்சு அத்தியன உற்சவத்துல, அதாவது அந்த ராப்பத்து உற்சவம் முடிஞ்ச பிற்பாடு, அந்த மாதிரி பல சமயங்கள்ல தாயாருக்கு, அதே மாதிரி இப்ப பூச்சாத்து உற்சவம் எல்லாம் முடிஞ்ச பிற்பாடு அந்த கர்ப்ப கிரகத்துக்கு ஏழச்சு திரும்பி ஏழச்சு அப்ப ரங்கநாதனுக்கு அப்படியே வீணா கானம் பண்ணிட்டு அந்த வீணை வாசிச்சுண்டு அதுக்கு எழுவேர், ஏகாந்தமா எழுவேர். அது ரொம்ப அற்புதமாக இருந்துருக்கும் சேவிக்கிறதுக்கு. அந்த மாதிரி இதுக்கு முகவீணன்னு பேர். இங்க சின்னதா ஒண்ணு வச்சுட்டு பெருமாள் தேவ பெருமாள் கூட உள்ளுக்குள்ள ஏழச்சே இந்த வீதி புறப்பாடெல்லாம் முடிஞ்சு உள்ளுக்குள்ள ஏழச்சே கர்ப்ப கிரகத்துக்கு ஏழச்சே இந்த முகவீணன்னு ஒண்ணு சின்னதா இருக்கும். அந்த சின்னதை வச்சுட்டு ஒரு பெரிய சப்தம்லாம் இல்லாமல் இந்த பக்கவாத்தியம்லாம் ஒன்றும் இருக்காது, வெறும் ஜெல்லம் மாத்திரம் இருந்துட்டு இருக்கும். இந்த முகவீணையை வாசிச்சுண்டு ஏழுவேன். இது வந்து வீணா கானம்ன்றது எல்லா கானத்தை காட்டிலும் விசேஷமாக சொல்லப்படுகிறது. குழலும் விசேஷமாக சொல்லப்படுகிறது இல்லைன்னு சொல்ல, இந்த வீணைக்கு ஒரு ஏத்தம் அதிகம். அந்த வீணா கானத்துல வரைச்சு அந்த யார் மீட்டுறாளோ அவளுக்கு தான் பிரசித்தி. இப்ப நான் என்ன சொல்லியிருக்கேன்னா, தேவோதயா சதகமேத தவாதயன்மாம் வைஹார் வீணா விசேஷம் இவ வெங்கட சைலநாதா அப்படின்னு சொல்லி தான் வந்து ஒரு வீணை மாதிரி இருந்துட்டு தன்னை அவாதயத்து தன் மூலமாக அந்த வீணா கானம் பண்ணி வச்சது யாரு அப்படின்னா பெருமாளே தான் பண்ணினேர்னு சொல்ற. அந்த மாதிரி தேவநாயக பஞ்சாசத்துல சொல்லச்சே கூட சவ்யஸ்தவ பிரியஸ்தோதா ஸ்துதிஸ்தோதா ரணப்பிரியா அப்படின்னு சகசிரநாமத்துல எம்பெருமானுக்கு திருநாமம் சொல்றது. சவ்யஹா சவ்யஹான்னா ஸ்தோத்திரம் பண்ண தகுந்தவனாக இருக்காருன்னு அர்த்தம். தவ பிரியா ஸ்தோத்திரம் பண்ணா ரொம்ப சந்தோஷப்படுவேன்னு அர்த்தம். ஸ்தோதா அப்படின்னாக்க ஸ்தோத்திரம் தான் ஸ்தோத்திரம் பண்றவன் அர்த்தம். தன்னைத்தானே ஒருத்தன் ஸ்தோத்திரம் பண்ணிட்டான்னாக்க அவ எல்லாரும் பயிற்சின்னுதான் அவளை சொல்லுவா. அவனை அவளை வந்து உத்தமமா யாரும் சொல்ல மாட்டா. இப்ப பெருமாள் என்ன பண்றாருன்னா, மகர்ஷி வாக்குல எம்பெருமானுக்கு எப்படி தேவநாதனுக்கு இப்படி ஒரு திருநாமம் ஸ்தோதான்ற ஒரு திருநாமம் வந்துருச்சு. அந்த மகர்ஷி வாக்குல வந்த திருநாமம் பொய்யாக கூடாதுன்றதுக்காக அந்த தேவநாதனே தேசிகனாக அவதாரம் பண்ணி அந்த தேசிகனாக இருந்துட்டு தாம் பண்ற ஸ்தோத்திரம் இருக்க தேவநாதன் விஷயமான ஸ்தோத்திரம் தாம் பண்றது இல்ல, இது பெருமாளே பண்றது அப்படின்றது சுவாமி சாதிக்கிற ஒரு விஷயம். அந்த மாதிரி இந்த நீதி சதகம் தான் இந்த சுபாஷித நீவியும் கூட எம்பெருமானை அவர்களுடைய பிரவிருத்தினால பிரேரணையினால பண்ணப்படுகிறது என்று இந்த இடத்துல வியாக்கியானம் பண்ணிருக்க. சரி, இதுக்கு மேல ஒரு விஷயம், எல்லாருக்கும் இப்படிப்பட்ட ஒரு எண்ணம் வருமான்னு, இது எம்பெருமான் தான் பண்ணி வச்சிருக்கேன், நான் பண்ணல அப்படின்னு கண்டிப்பா நமக்கு வரவே வராது. என்ன கேட்டா நீங்க என்ன சொல்ல போறீங்க, நான் Upanyasam பண்ணேன் அப்படின்னு தான் நான் சொல்லிட்டு போறேன். இது வந்து இன்னொருத்தர் சொல்லச்சு அவர் நான் நான் Upanyasam பண்ணேன் நான் Upanyasam பண்ணேன்னு தான் சொல்லிட்டு இருக்க போறோமே தவிர, யாரானா எம்பெருமான் எம் மூலமாக இந்த சத்விஷயங்களை சொல்லும்படியாக பண்ணினேர் அப்படின்னு யாரானா சொல்லிக்கிறோமா? சொல்லிக்கல. அந்த மாதிரி புத்தி யாருக்குமே வரலையே நமக்கெல்லாம். நமக்கெல்லாம் வராது, சுவாமிக்கு வரும், தேசிகனுக்கு தான் வரும். அது அகங்கரோமி அகமஸ்னாமி, இப்படி லோகத்துல வரச்சே நான் தான் பேசுறேன், நான் தானே பேசுறேன், நான் தானே Upanyasam பண்றேன், நான் தானே சாப்பிடுறேன், என்ன பெருமாள் சாப்பிட வைக்கிறேன்னு ஒண்ணு சொல்லும் போலன்னா யாரானா நான் சாப்பிட்றேன்னு தானே சொல்ல போறோம். இப்படி இந்த ஒவ்வொரு காரியத்திலையும் சுதந்திர கர்த்தத்துவம் நாமளே பண்ற மாதிரிதான் நமக்கு தோன்றது. அப்படி இருந்துட்டு இருக்கச்சே நாம பண்ணல பெருமாள் பண்ணி வச்சேன்ற ஒரு புத்தி எப்படி வரும் அப்படின்னு சொல்லச்சே, அதுக்காக தான் சொல்ற மஹ்யமபி பிரதம துர்ஜனாய நமஹா அப்படின்னு சொல்லி சொல்ற. யாருக்கெல்லாம் இப்படிப்பட்ட ஒரு எண்ணம் இருந்துட்டு இருக்கோ அவள் அவள்லாம் அவள் தான் நம்பர் ஒன் துர்ஜனா, பிரதம துர்ஜனா அப்படின்னு சொல்லி சொல்ற. அதாவது அகம்புத்தி ரூப அகங்கார விசிஷ்டம், நான் நான் என்னுடையது நான் என்னுடையதுன்ற ஒரு அகங்காரத்தோட யார் இருந்துருக்காளோ அவாதான் அந்த துர்ஜனால முதல் துர்ஜனாளாக இருந்துருக்கா. அதுல என்ன அப்படின்னா ஆத்மஸ்வரூபத்தை தெரிஞ்சுக்கிறது இல்லை. தன்னுடைய ஆத்மா தான் வந்து எம்பெருமானுக்கு தாசபூதன்றதை தெரிஞ்சுக்கல. தன் இந்த தனக்கு தனக்கு சுவாதந்திரியம் இல்லை, அந்த சுதந்திர கர்த்திருவம்ன்றது தனக்கு இல்லை. ஈஸ்வரனுடைய ஒரு அனுகிரக விசேஷத்தினாலதான் நமக்கு கர்த்திருவம் வருதுன்ற புத்தியும் நமக்கு இல்லை. இப்படி யார் இல்லாதவாளாக இருந்துருக்காளோ, கேவலம் அக அகங்காரத்தோடையே இருந்துருக்கவாளோ அவள்லாம் சொல்லச்சே அவதான் பிரதம துர்ஜனன் அப்படின்னு சொல்லி சொல்ற. அப்போ சரி, பிரதம துர்ஜனாய நமஹான்னு சொல்லி நமசப்தம் ஒண்ணு கூட சொல்லியிருக்காரு. இந்த துர்ஜனாய நமஹ, துர்ஜனனுக்கு போய் ஒருத்தன் நமஸ்காரம் பண்ணுவாளா அப்படின்னு ஒரு கேள்வி வருது. இந்த துர்ஜனனுக்கு நமஸ்காரம் பண்ண மாட்டாதான். ஆனா இங்க நமஹான்னு சொல்றது இருக்க, இது விரோதாபாசம். அதாவது விரோ அதாவது என்ன சொல்லணும்னு நினைக்கிறோமோ அதுக்கு எதிர்மறையாக அர்த்தம். அது இப்ப நமகான்னு சொல்றது நமஸ்காரம் பண்ணணும்னு அர்த்தம் இல்லை. அதுக்கு விரோத லட்சணையா நித்திய அஸ்மரணம், எப்பவும் நினைக்க கூடாதுன்றதுக்கு வர்றது அதுதான் வந்து இந்த நமசப்தம்னு சொல்லி சொல்ற. அதாவது நமஹான்னு சொல்ற சப்தத்தினால எப்பவும் நினைக்கணும்ன்றது ஏற்படுறது. பிரதம துர்ஜனாய மஹ்யம் நமஹான்னு சொல்றதுனால இங்க நமஹான்றது தன்னை எப்பவுமே நினைக்க கூடாது, யாரும் நினைக்க கூடாது, ஏன்னா அப்படிப்பட்ட அகங்காரம் மமகாரங்களோட நான் இருந்துட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லி சொல்ற. அசம்பாஷ்ய புண்ணியகிருத்தோ மனசாத்தியாயத்துன்னு சாஸ்திரம் சொல்லிருக்கு. அதாவது பேசக்கூடாதவாளோட பேசும்படியான ஒரு நிலை ஏற்பட்டதுன்னாக்க அப்போ மகான்கள் நாம மனசால நினைச்சிட்டோம்னாக்க இந்த பேசக்கூடாதவாளோட பேசினதுனால ஏற்பட்ட பாப்பங்கள்லாம் போயிடும். அசம்பாஷ்ய புண்ணியகிருத்தோ மனசா அப்படின்னு கிருஷ்ணே தேவி நமஸ்துபியம் ஹே காசி துப்பியம் நமஹா அப்படின்னு சொல்லி சொல்ற. கிருஷ்ணே தேவி நமஸ்துபியம், கிருஷ்ணான்றது தாகம். இந்த தாகத்தை பார்த்து அம்மா உனக்கு ஒரு நமஸ்காரம் பண்றேன், மறுபடியும் மறுபடியும் எனக்கு தாகம் எடுக்க வச்சு என்னை இம்சை பண்ணாதம்மா, கிருஷ்ணே தேவி நமஸ்துபியம் அப்படின்னு சொல்றதுன்னா, அதாவது தாகம்ன்றது ரொம்ப கொடுமையானது, அது வரவே கூடாது அப்படின்றதுக்காக சொல்ற வார்த்தை. அதே மாதிரிதான் அடுத்ததும் சொல்றது, ஹே காசி துப்பியம் நமஹான்னா, காசியில எல்லாரும் நினைச்சுட்டு இருக்கோம் காசி காசின்னா விசேஷம், காசியில ராமதாரக மந்திரத்தை கடைசியில சிவபெருமானே உபதேசம் பண்றேன், ஆகையால காசி மரணம் விசேஷம் எல்லாம் வாஸ்தவம். காசியில நாலு நாள் வாசம் பண்ணி பார்த்தா தெரியும் காசியில இருக்கிறதுக்கு. எனக்கு தெரிஞ்ச ஒருத்தர் இருந்த காசி கங்கை அப்படின்னு எல்லாரும் சொல்லுவா, அவர் கொஞ்சம் லௌகிகமானவர் தான். எனக்கு அவர் சொல்லத்து என்ன சுவாமி கங்கை கங்கைன்னு ஒரு யானை யானையாட்டம் இருக்கிற எருமை மாடு குளிப்பாட்டின்ட்டு போறான். இது வந்து அது எருமை மாடும் குளிக்கிறது, நாமளும் குளிக்கிறோம், இதுல நமக்கும் எருமை மாடு அவர் திருஷ்டியில அதுதான் இருக்கு, வேற ஒண்ணும் இல்லை. அதனால காசி துப்பியன் நமகா, எனக்கு காசில இருந்து டிரான்ஸ்பர் வந்த உடனே தான் எனக்கு சந்தோஷம் வந்தது, எனக்கு காசியே பிடிக்கல அப்படின்னு சொல்ற. இப்ப துப்பியம் நமஹா அப்படின்னு சொல்றது அந்த நமசப்தம் என்னன்னா விரோத லட்சணையா சொல்றது, ஒண்ணு நினைக்கவே கூடாது, அதுக்காக நான் இந்த நமஹான்ற சப்தத்தை சொல்லி சொல்றேன்னா, அப்போ பிரதம துர்ஜன் மஹ்யம் நமஹா அப்படின்னு சொல்லுவேன். இப்படிப்பட்ட துர்ஜனனுக்குள்ளேயே முதலாக இருந்திருக்கிறவன் நான் தான் அர்த்தம். ஆகையால் தான் மஹ்யம்ன்ற சப்தத்தை சொல்லி சொல்ற. மஹ்யம்ன்றது அஸ்மத் சப்தம். இதை வந்து என் பொருட்டுன்னு நான்காம் வேற்றுமை அகம்ன்ற சப்தத்தினுடைய நான்காம் வேற்றுமையாக இருக்கிறபடினால நம சப்தத்துக்கு நான்காம் வேற்றுமையோட சேர்ந்துதான் நம சப்தம் வரும். ஆகையால மஹ்யம் நமகான்னு அந்த இடத்துல சொல்லி சொல்ற.
நான் வந்து நித்தியம் அஸ்மரண விஷய, பெருமாள் எப்படி நித்தியம் நினைக்க வேண்டியவராக ஆறேரோ நான் வந்து என்ன எந்த சமயத்திலுமே நினைக்கவே கூடாது. அப்படிப்பட்ட பாப்பம் பண்ணிருக்கவன், அப்படிப்பட்ட அகங்காரம் அமங்காரங்களோட இருந்துட்டு இருக்கிறவன், அதுக்காக எனக்கு நமஸ்காரம் அப்படின்னு சொல்லி சொல்ற. ஆகையால அகங்கரோமி, இப்ப சுவாமி தேசிகன் என்ன பண்றேன்னா நாம் பண்றேன்ற வார்த்தைய சொல்லாத சுவாமி சுசேஷம் ஸ்வவசம் ஸ்வபரத்வேன நிர்பரம் ஸ்வதத்த ஸ்வதியா ஸ்வார்த்தம் ஸ்வஸ்மின் யசிதி மாம் ஸ்வயம். எம்பெருமானிடத்துல நாம பரத்தை சமர்ப்பணம் பண்றோம். அதுல எத்தனை விசேஷம்! சுவாமி ஸ்வசேஷம், தனக்கு சேஷபூதமாக இருந்துருக்கிற இந்த ஆத்மாவை, ஸ்வவசம் தன்னுடைய வசமாக இருக்கிற ஆத்மாவை, ஸ்வசேஷம் ஸ்வவசம் ஸ்வபரத்வேன நிர்பரம், எம்பெருமான் எம்பெருமான் தான் இந்த ரட்சணம் பண்ணணும். ஆகையால அவனிடத்துல பரத்தை சமர்ப்பிச்சதுனால தான் நிர்பரமாக இருந்துருக்கே, பரம் இல்லாத இருந்துருக்கிறது. ஸ்வபரத்வேன நிர்பரம் ஸ்வதத்த ஸ்வதியா ஸ்வார்த்தம், ஸ்வதத்த எம்பெருமான் நமக்கு கொடுக்கிற ஞானம். என்ன ஞானம்னா இன்னைக்கு சரணாகதி பண்ணணும்ன்ற எண்ணம். இத்தனை நாள் பண்ணிருக்கலாம் இல்லையோ, பண்ணலையோ இல்லையோ, இன்னைக்குதான் அந்த புத்தியை பெருமாள் கொடுத்துற. ஸ்வதத்த ஸ்வதியா ஸ்வார்த்தம், சரி இந்த சரணாகதி பண்ணதுனால வரக்கூடிய பலன் யாருக்குன்னா அது பெருமாளுக்கு தான். ஸ்வஸ்மின்னு தன்னிடத்திலேயே நெசியதி நம்மள சமர்ப்பிக்கும்படியாக பண்ணுகிறான் அப்படின்றது. அந்த அந்த மாதிரி நாம ஒவ்வொரு நல்ல காரியம் பண்ண செய்யும் எம்பெருமான் என் மூலமாக இதை பண்ணி வைக்கிற அப்படின்ற ஒரு புத்தி வேணும். இந்த புத்தி சுவாமி தேசிகனுக்கு இருக்கு, நமக்கெல்லாம் யாருக்கும் இல்லை. அந்த மக்கியம்ன்றது சுவாமி அவரை வச்சுட்டு சொல்லல, அனிபுண பத்ததி தான் இது. அனிபுணனாக இருக்கிறவாளுடைய புத்தி, மொத்த பேரும் நம்மள மாதிரி இருக்கிறவாளுடைய புத்தி எப்படி இருந்துட்டு இருக்கும் அப்படின்னா நான் பண்றேன் நான் பண்றேன்ற புத்தி தான் இருந்துட்டு இருக்கும். ஆகையால இது இந்த இடத்துல சுவாமி தேசிகன் சாதிக்கிற ஒரு அற்புதமான ஒரு விஷயம். சுவாமியினுடைய ஒவ்வொரு கிருத்தியுமே சுவாமி என்ன நினைக்கிறாருனாக்கா எம்பெருமா சொதத்த ஸ்வதியா சுவார்த்தம், அவருக்கு பெருமாள் இதனால வரக்கூடிய சந்தோஷம் யாருக்குன்னா பெருமாளுக்கு தான். என்ன இவருக்கு வேதாந்தாச்சாரியர் சர்வதந்திர சுதந்திரம் எல்லாம் விருதம் கொடுத்திருக்கார், அந்த விருதம் கொடுத்ததுக்கு பிரகாரம் இவர் பண்ணிருக்கேன்றது வருது, அப்படிலாம் ஒரு சந்தோஷம் ஏற்படுறது. இது குழந்தைக்கு அலங்காரம் பண்ணி அழகு பார்க்கிற அம்மா அப்பா மாதிரி சுவாமி தேசிகனுக்கு விருதங்களை கொடுத்து சுவாமி தேசிகன் திருவாக்குனால சொல்லக்கூடிய அற்புதமான இந்த கிரந்தங்களை பார்த்து சுவாமி தேசிகன் அது அவர் பண்றது எல்லாமே பெருமாளுக்கு உகப்பாக இருந்திருக்கு. சுவார்த்தம்ன்றது அதான் சொல்லி சொல்லியிருக்க. ஆகையால அகந்தே நாகந்தே விஹரண பதம் தேசிக கிரஹ ஸ்வதந்தே ந ஸ்வஹந்தே சபதிகத சந்தேக விஷயாக அனாயாசா யாசா மகிபதிசயாசா பகவதி தராதாரா ஆராதர நிகர சாதாரண ருச்சி. சுவாமி தேசிகனே தன்னுடைய கிரந்தங்களை பத்தி அவரே சொல்லிக்கிறார். அகந்தே நாகந்தே விஹரண பதம் தேசிக கிரகா ஸ்வதந்தே நஸ்வாந்தே சபதி கத சந்தேக விஷய. தேசிகனுடைய வார்த்தையில வரச்சே நான் உன்னுடையவன், அகந்தே நாகந்தே இப்படி வரச்சே எல்லாருடைய வார்த்தையும் எப்படி இருந்துருக்கு? அகந்தேன்னு சொல்ற, நாகந்தே அகங்காரம் இல்லாதவனாக இருந்திருக்கிறவன். இப்படி தேசிக இப்படிப்பட்ட தேசிகருடைய வார்த்தைகள் ஒவ்வொன்றுமே நகா ஸ்வாந்தே சபதி கத சந்தேக விஷயா, நமக்கு எல்லாமே சந்தோஷத்தை கொடுக்கறது. உடனே அந்த தேசிகனுடைய சீசுக்தி இருந்ததுன்னா போறோம், எல்லா சந்தேகங்களும் போயிடுறதுதான். அப்படிப்பட்டதாக இருந்துருக்கு. அனாயாசா யாசா மகிபதிசயாசா பகவதி தரா தாரா தாராந்தர நிகர சாதாரண ருச்சி இதெல்லாம் சொல்லி சொல்ற. அப்படி நிருபாதிக சுகிருத்தாக பகவான் இருந்துருக்கு. நிகிர் நிருபாதிக தௌர்ஜன்யம், நிரவதிக தௌர்ஜன்யம், அளவிட முடியாத தௌர்ஜன்யம்ன்றது என்கிட்டதான் இருந்துருக்கு. ஆகையால நான் எனக்கு சொல்லக்கூடிய நமஸ்காரம்ன்றது சொன்ன நமஸ்காரம்ன்றது விரோத லட்சணத்துல, அதாவது எதிர்மறையில சொல்ற வார்த்தை. பெருமாளுக்கு பண்ணது இருக்க அந்த நமசப்தத்தினுடைய என்ன அர்த்தமோ அந்த அர்த்தத்தை தான் சொல்லி சொல்றார் அப்படின்னு சொல்லி சொல்றார். ஆகையால இதுக்கு மேல இன்னும் சில விஷயங்கள்லாம் இருக்கு. இப்ப என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டா, இப்ப யாரையான ஒருத்தனை பார்த்து அப்பா உனக்கு நமஸ்காரம், என்ன இனிமே இம்சை பண்ணாத அப்படின்னு சொல்லி சொல்றோம். நாம நமோ அஸ்து சர்வேபியா அப்படின்னு சொல்லச்சு எல்லாருக்கும் நமோ அஸ்து சர்வேபியா, சர்ப்பத்துக்கு போய் ஒரு நமஸ்காரம் நமஸ்காரம் பண்றோம். இது சர்ப்ப சர்ப்பத்துக்கு போய் என்னத்துக்கு நமஸ்காரம் பண்றதுன்னா அது என்ன பண்ண போறதுன்னா நம்மளை கடிக்காத இருக்கணும்ன்றதுக்கோசரம் சர்ப்பத்துக்கு நமஸ்காரம் பண்றோம். அந்த மாதிரி ஹிம்சா பிரார்த்தனை பரிகாரம். அப்ப அந்த இடத்துல வச்சிருந்தோம்னா நமசப்தத்துக்கு சாமான்யமா என்ன அர்த்தம் உண்டோ அந்த அர்த்தத்தை தான் சொல்லி சொல்றதாக இருந்துருக்கு. ஆகையால விபரீத லட்சணத்துல சொல்ல வேண்டாம். நீ ஹிம்சை பண்ணாத இருக்கணும் அதுக்கு ஒரு கும்பிடு போடுறேன்னு நாம சொல்றோமே, அப்படியும் ஒரு அர்த்தமாக இருந்துருக்கு. அது ஒண்ணு. இப்போ தான் வந்து இயல்பாகவே எம்பெருமானுடைய தாசபூதனாக இருந்துருக்கச்சே தனக்கு அகங்காரம் அமங்காரம் எப்பயானா வந்துட்டுன்னா என்ன பண்றது? அந்த அகங்காரம் அகங்காரம் வரக்கூடாதுன்றதுக்காக இந்த பிரார்த்தனா ரூபமாக பிரதம துர்ஜனாய மஹ்யம் நமஹா அப்படின்னு சொல்றேன்னு இப்படி ஒரு அர்த்தம் பண்ணிக்கலாம். இப்படி பலவிதமான அர்த்தங்கள் இந்த இடத்துல சொல்லப்படுகிறது நம சப்தத்துக்கும். இன்னும் இதுல இன்னும் பல அர்த்தங்கள்லாம் சுவாமியினுடைய அனுகிரகத்தினால நாம மேல மேல பார்க்க வேண்டியிருக்கு. அதை அடுத்த உபன்யாசத்துல பார்க்கலாம். இன்னைக்கு இது வரைக்கும் இருக்கு. கவிதார்க்கிக சிம்ஹாய கல்யாண குணசாலினி ஸ்ரீமதே வெங்கடேசாய வேதாந்த குரவே நம.